ஓசூர் மாநகர வடக்கு பகுதி அதிமுக சார்பாக நடைபெற்ற புரட்சி தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா! ஓசூர் மாநகராட்சி வடக்கு பகுதி அஇஅதிமுக கழகத்தின் சார்பாக மாண்புமிகு புரட்சி தலைவி செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சி ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் அசோகா, இரண்டாவது வார்டு கவுன்சிலர் ஸ்ரீதர், அண்ணா தொழிற்சங்க பேரவை செயலாளர் சீனிவாசன் ஆகியோரின் ஏற்பாட்டில் ஜூஜுவாடி அசோக் லேலண்ட் கேட் எதிரில் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி கேக்கு வெட்டி இனிப்புகள் வழங்கி அன்னதான நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அதிமுக இந்நாள் முன்னாள் நகர ஒன்றிய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், பொதுமக்கள், பெண்கள், ஆண்கள் என பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் ஜூஜுவாடியில பொதுமக்கள் சார்பாக இன்னைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஐரன் லேடி என்னும் போது நம்ம உலகமே சுத்த சுத்தி பார்க்க அந்த மாதிரி அம்மா சொன்னதெல்லாம் சொன்னது, சொல்லாம இருக்கிறது எல்லாமே வேலைகள் செஞ்சாரு. அதனால தான் அம்மா நான் சொன்னது மக்களுக்காக நான், மக்களால் நான் என்று சொல்லி வார்த்தை சொல்லி அதை காப்பாற்றினார். அதே மாதிரி எடப்பாடியார் அண்ணாவுக்கு அதே மாதிரி இது பண்ணாரு. இப்ப இருக்கிற டிஎம்கே ஆட்சி பார்த்தோன்னா பொய்யான வாக்குகள் சொல்லி வெற்றி பெற்று மக்களுக்கு எந்த வேலைகளும் செய்யாம மக்கள் மேல வரிய வரி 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 ஏத்து மக்களுக்கு வரியாக இருக்கிற ஆட்சியை நாம வீட்டுக்கு அமைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருப்ப நம்ம அஇஅதிமுக கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி மக்கள் மத்தியில சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
புரட்சி தலைவி அம்மாவோட பிறந்த நாள் கொண்டாடுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. அது நம்ம ஜூஜுவாடியில. அதுல வந்து ஐரன் லேடி அப்படின்னா அம்மா தான். இது நான் உலகத்திலேயே அந்த மாதிரி ஆஹ், பெண்மணியே நம்ம பார்க்கல. அவங்க பிறந்த நாள் நம்ம கொண்டாடுறது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. சோ கண்டிப்பா இருபத்தி ஆறுக்கு வந்து திரும்பி அம்மாவோட ஆட்சி தமிழ்நாட்டுல கண்டிப்பா நிலையா வந்து நம்ம கண்டிப்பா சக்சஸ் பண்றோம். இது வந்து எல்லாருமே நம்ம எல்லாருமே ந- மனசு வச்சா முடியும்ன்றது என்ன பொய்யான ஆஹ், வார்த்தைகள் சொல்லி சொல்லி டிஎம்கே இன்னைக்கு வந்தது. கண்டிப்பா நெக்ஸ்ட் வந்து அம்மாவோட ஆட்சி கண்டிப்பா தமிழ்நாட்டுல கண்டிப்பா நிலையும்.
ஜூஜுவாடி கிராமத்தில் அம்மாவின் பிறந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவர்களின் புகழை ப- கூற வார்த்தைகளே இல்லை. ஒரு இரும்பு பெண்மணியாக இருந்து பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்தாங்க. அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு நாங்க ரொம்ப பெருமை கொண்டிருக்கிறோம். உம் அவங்க வந்து பெண்களுக்கு தாலி, ஒரு பவுன் தாலி எடுத்து கொடுத்திருக்காங்க. நிறைய சலுகைகள் செஞ்சிருக்காங்க.
ஆஹ் குழந்தைங்களுக்கு ந- இருசக்கர வாகனம், பெண்களுக்கு வேலை வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு இருசக்கர வாகனம், இதை நானும் பயன்பெற்றிருக்கேன். அதுல நான் பெருமைப்படுறேன். அந்த அம்மாவின் புகழை நாங்க வந்து எப்பொழுதும் நாங்க சொல்லிக்கொண்டே இருப்போம். அம்மா வாழ்க! அம்மா இல்லாததால பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு நாங்க எல்லாம் உணர்றோம். அம்மாவுடைய ஆட்சி மீண்டும் வரணும். வந்தாதான் திரும்பவும் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும்ட்டு நாங்க ரொம்ப வேண்டிக் கொண்டிருக்கிறோம். அஹ் திரும்பவும் இந்த ஆட்சி வரணும், ஜெயலலிதா அம்மாவுடைய ஆட்சி வரணும்ட்டு நாங்க கடவுள்.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. జూజివాడి గ్రామంలో జయలలిత అమ్మ బర్త్డే గ్రాండ్గా కొண்டாడుతున్నాము. మరి ఇలాంటి ఒక మహిళ పుట్టిండే దేశానికి
வேணும், வாங்கி கொடுங்க.
మళ్ళీ మళ్ళీ ఇలాంటి ఒక ఇనుముతో తయారైనటువంటి ఆ మహిళను మళ్ళీ మళ్ళీ పుట్టి రావాలని కూడా కామనేకంగా నాకు కూడా ఆ అమ్మ మళ్ళీ వచ్చి అలాంటి లైఫ్ ని వాళ్ళు ఈ స్థానానికి వచ్చి మళ్ళీ సీఎం స్థానానికి బాగుంటుందని కూడా గ్రామ గ్రామంగా నేను కూడా మళ్ళీ మళ్ళీ ఆ అమ్మ పుట్టినరోజు శుభాకాంక్షలు.